யார் யார் கூட்டணி வைக்கணும்னு எங்கிட்ட கேட்கணும்ல. சரி, பாரதிய ஜனதாவோட கூட்டணி, ஏன்னா திமுக அந்த வேற சைடில் கூட்டணி வச்சுட்டா காங்கிரஸ் ஓடல, ரைட்டு. பாரதிய ஜனதாவோட கூட்டணினா ஏன் வச்சுக்க, அதுக்காண்டி என்ன சிவகங்கையை கொடுக்க அஞ்சு தொகுதி கொடுத்தீங்க, ரைட்டு. ராமதாஸுக்கு எதுக்கு எட்டு தொகுதி? ராமதாஸுக்கு நானும் நான் ராமதாஸும் பத்து மாநாடு ஒன்றா நடத்தினேன், சமூக நீதி மாநாடு அம்மா இருக்கையில் கட்சி நான் வச்சிருக்கும் போது அவருக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் திமுகவில் இருக்காங்க, அண்ணா திமுகவில் இருக்காங்க. அந்த மக்கள்லாம் இவர்கிட்ட ஒரு பத்து பர்சன்ட்ல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் இவர்கிட்ட இருக்காங்க. ஆகவே நான் சொன்னேன், அவ்வளோ தொகுதி தேவையில்லை. பிஜேபிக்கு வந்து மூணு தொகுதியை வடக்கே கொடு, நூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதி வச்சிருக்காங்க. தெற்கே வந்து தஞ்சாவூர்லேருந்து திருச்சியிலேருந்து எழுபத்தி ரெண்டு தொகுதி, பன்னெண்டு தொகுதி இருக்கு. நாலு தொகுதி கொடுக்காதீங்க, அஞ்சுல ரெண்டை கொடுங்க. சிவகங்கை ராஜாவுக்கும் நம்ம கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் கொடுங்க, தூத்துக்குடி கொடுக்காத, ராம்நாடை கொடுக்காத. அப்புறம் ராம்நாடில் நீங்கள், நான் முதல்ல எலெக்ஷன் நிற்கிறதாவே இல்லை, எம்பி எலெக்ஷன் நமக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை. ஏன்னா அவர் எம்பி எலெக்ஷனை பற்றி சொன்னால் அவருக்கு முன்னாடியாவது ஃபோன் இருக்கேன், இது இருக்கேன், கேஸ் இருக்கேன், ரெண்டு பேர் கையெழுத்து வாங்க வருவோம். இப்போ அவருக்கு ஒன்றும் கிடைக்காது, சம்பளம் தான் கிடைக்கும் போனால் எம்பிஏ போனால். ஆனால் கட்சியினுடைய நாற்பது எம்பி ஒன்றா இருந்தால் தளபதி சொல்றது தமிழ்நாட்டுக்கு நடக்கும். அந்த ஆட்சியை நிர்ணயிக்கின்ற வலிமையில் தமிழ்நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் நம் நாட்டிற்கு தேவையான பல்வேறு பிரச்சனை பின்னால் அதை சொல்லுகிற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதை மோடி தீர்த்தாரா இல்லை என்பதை நாம் சொல்ல வேண்டும் அல்லவா? சொன்னான். இந்த மாதிரி அஞ்சு பேர் அஞ்சு சீட்டை கொடுத்து அஞ்சையும் வந்து நாலு தொகுதியை தென் மாவட்டத்தில் தார வார்த்துட்டு எல்லா தொகுதியும் வந்து சரியா திண்டுக்கல் நாடாளுமன்றம் தான் முத முத இந்த கட்சி ஆரம்பிக்கிறது காரணமாக இருந்தது. அதை கொண்டு பிஜேபி இது பாட்டாளி கட்சி கொடுக்குறாங்க. இது என்ன ஒருங்கிணைப்பாளர், என்ன இணை ஒருங்கிணைப்பாளர், இவன் முன்னாடி எப்படி பணியாற்றுறது? ஆகவே இப்போ ஒன்பது தொகுதியை கொடுத்துட்டு இப்போ திமுக கூட்டணி வச்சிருக்காங்க. ஒன்பது தொகுதியை கூட்டு வந்து கொடுத்தா எப்படி நான் ஒத்துக்கிருவேன்? ஆறு தொகுதி திமுக நிற்கிது, ஆறு தொகுதி கூட்டணி நிற்கிது, பன்னெண்டு ரைட்டு. தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் எத்தனை தொகுதி கொடுக்கணும்? ரெண்டே ரெண்டு தொகுதி இருக்கு, மதுரையே தேனி. தேனி ஒரு மயனுக்கு வேணுமா? ராம்நாடு எனக்கு இருக்கு. நான் நான் வேணாம்னு சொன்னேன் முதல்ல. இல்லை இல்லை நீ இல்லைங்க, நான் நாளைக்கு கேட்கலன்னு அண்ணன் கேட்கலன்னு சொல்லுவான்ல, சரி கேட்டு போ கொடு, ராம்நாடை கொடு. முடியும்னா ராம்நாடை அவன்கிட்ட கொடுத்துட்டாங்க, அடுத்த பிஜேபியில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவர் நிற்கக்கூடாது, நின்றா பெரிய ஆள் ஆயிடுவார். இவர் மயனை நிறுத்தி அவர் மத்திய அமைச்சர் ஆகணுமா? இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன், இந்த பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காப்புல, அண்ணா திமுகவில் தொண்டனாக இருப்பதே பெருமையா. ஏன் அவன் தம்பி தான் இங்கே பால்வள தலைவரா, தேனியிலேருந்து மதுரையில் கொண்டாந்து போடுறானே அவன் தம்பியை. ஏன்னா அவங்க ஆளே இல்லையா, கட்சிக்காரனே இல்லையா? சரி, உன் மயன்தான் நாடாளுமன்ற உறுப்பினரா, தேனியில் ஆளே இல்லையா? சரி, நீ தான் கட்சியினுடைய துணை முதலமைச்சர், அப்புறம் நீ தான் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், அப்புறம் நாங்களே என்ன புல்லு பிடுங்கிறது, ஐஸ் போட்டு சாப்பிட்றதா? பிரச்சனை அங்கே தானே வருது. ஜெயலலிதாவே கேள்வி கேட்டேனா, அப்புறம் இவங்களை கேள்வி கேட்கல யார் கேட்கறது? இந்த மார்க்கண்டையன் போய் தொகுதியில் ஏற்று போட்டார், ஒரு தொகுதியோட முடிஞ்சு வச்சு. நாங்கள் கேட்டதானே கிருஷ்ணகிரிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எதிரொலிக்க அண்ணா திமுக நடக்கிற அநியாயங்களை யார் கேட்பது?
எனக்கு முன்னாடி கட்சிக்கு வந்தவர்கள் இவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு ஒரு ஊரா ஒரு ஐநூறு பேர் கூலி கூட்டியாந்து வச்சுட்டு பொடியாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாஸ் லீடரா நீ? பீஸ் போன லீடர், மாஸ் லீடர்லாம் கிடையாது. இங்க வந்து பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம் யாருக்கும் செய்ய மாட்டார். சமுதாயத்துக்கு செஞ்சாருலாம் சொல்ல மாட்டார். தன் குடும்பத்தை தவிர யாருக்குமே செய்ய மாட்டார். யாருக்குமே அந்த சமுதாய மக்களுக்கும் செஞ்சது கிடையாது. இவ்வளவு மோசமான ஆள்களை வைத்துக் கொண்டு நம்ம நம்பினா நம்பி நம்பித்தானே இந்த கதியில் இருக்கு. நம்பிதான் நம்பி கெட்டோம். நம்பினா ஒழுங்கா நடத்துவாங்க இந்த கட்சின்னு. ஆனா இனிமேல் முடிவு பண்ணியாச்சு. திராவிட இயக்கத்திற்கு பிறகு தந்தை பெரியார் கிடையாது, பேரறிஞர் அண்ணா கிடையாது, தலைவர் கலைஞர் கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது. இனிமேல் சுயமரியாதையா கட்சி நடத்தணும்னா தளபதி ஸ்டாலின் தான் திராவிட இயக்கத்துடைய தலைமை. அவர் தான் மத்திய அரசை எதிர்க்கிறார். இந்த மோடி சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினாரா என்று கேட்டவர் அவர் ஒரே பாதையில போறார். மதசார்பற்ற அணி தமிழ்நாட்டிலே. ஏங்க, இஸ்லாமியர்களுக்கு வந்து அம்மா எப்போது சீட்டு கொடுக்காம இருந்தது உண்டா? யாருக்காவது ஒருத்தர் சீட்டு கொடுப்பாங்கல்ல. ராமநாதபுரத்தில் அன்வர் ராஜா போட்டாச்சு, அவர் மூணாவது இடத்துல இருக்கிறார். என்னை கூப்பிடுறாங்க, கண்ணப்பன் நீங்கள் போய் தான் இருந்து அவரை ஜெயிக்க வைக்கணும், எல்லாம் உங்கள் பொறுப்பு தான். இல்லைம்மா நான் போக முடியாது, ஏன்னா எனக்கு சிதம்பரத்துக்கு பெரிய தகராறு நடந்து கேஸில் உங்க ஒழுங்காக நமக்கு உதவி, நான் ஜெயிச்சதை இல்லைன்னு சொல்லிவிட்டாங்கல்ல, அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் எனக்கு கோபம், இல்லை நான் போக முடியாது தேர்தலுக்கு, நான் போல்டா பேசுவேன். ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்க, என்னை எதுக்குறது கண்ணப்பொறால் தான் எதிர்ப்பார் அப்படின்னு. ஏன்னா எதுக்குறது? நான் தலைவர் நான் தலைவர் கலைஞர்கிட்டே தனியாக சொன்னேன், நியாயம் பேசியிருக்கேன். வண்டியில் போகும்போது நாங்கள் யாரும் சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா அவர்கிட்ட நான் சில விஷயங்கள் சொல்லுவேன், அவர் சிரிப்பார், நீ தான் சரியான ஆள் அப்படிம்பார். அவர் பேசுவது என்பது நம்ம மனசுல பட்டதை அவங்ககிட்ட சொல்லணும்ல. அது மாதிரி சொன்னதுல இந்த மாதிரி நடந்துக்கிட்டோன்னே நான் சிதம்பரத்துக்கு நமக்கு கேஸ் நடக்குது போக முடியாதுன்னு, இல்லை இல்லை நீ போய் தான் பொறுப்பாக இருந்து நடத்தணும்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போய் நாற்பத்தைந்து நாள் வேட்பாளர் போனால் இப்படி ஞானதிரவியம் எப்படி ஊர் ஊராக போறாரு, இப்போ டைம் இல்லை. அப்போ நாற்பத்தைந்து நாள் நான் சுற்றுப்பயணம் செய்து அன்வர் ராஜாவை கிட்டத்தட்ட ஒன்னே லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தோம். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம யாருக்கும் ஜாதி பார்த்து ஓட்டு கேட்டது கிடையாது. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பணி இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அன்றைக்கு போட்டியாக நாங்கள் பண்ணோம். ஏன்னா கட்சி கட்டுப்பாடு இப்போ அவங்க அது மாதிரி. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை திராவிட இயக்கத்தை நம்முடைய தளபதியை விட்டுவிட்டால், திராவிட முன்னேற்ற கழக தலைவரை விட்டுவிட்டால் நாம் வந்து எதிர்காலத்தில் நமக்கு விடிவு காலமே கிடையாது. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து மக்கள், தலித் மக்கள், சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான ஒரு தலைமை என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் தான் இருக்கிறார். வேற ஆளே இல்லை. அதிமுக ஆள் கிடையாது. அதிமுக இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இருக்காது. இவங்க தலைமையில் எப்படி இருக்கு? ஒரே கட்சி தான் இருக்கு, அது திராவிட இயக்கமாக தான் இருக்கு. அதுக்கு தலைமை தலைமை தாங்குவர் தளபதியாக தான் இருப்பார், அவர் தலைவராக தான் இருப்பார். தொண்டர்களுக்கே பிடிக்கல. இப்ப போற பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி போற சுற்றுப்பயணத்துல எந்த தொண்டனும் போறது கிடையாது. அஞ்சு பேர் போறானா?
எங்க பக்கத்துலாம் கூட்டத்துக்கு வந்தாரு, ஆளே இல்லை. அங்கங்க ஒரு ஐநூறு பேரை கூட்டியாந்து ஒரு கொடியை ஆட்டிக்கிட்டு, இது என்ன கட்சி அது? அந்த கலைஞர் வர்றாருன்னா ஒரு கூட்டம் கூடும், எம்ஜிஆர் வர்றாருன்னா ஒரு கூட்டம் கூடும், அம்மா வர்றாருன்னா ஒரு கூட்டம் கூடும். பேரறிஞர் அண்ணாவுடைய சொற்பொழிவை கேட்கறதுக்கு வெள்ளம் போல் திரண்டது பார் தமிழர் கூட்டம் என்று சொல்லுவாங்க. அந்த காலத்துல மீட்டிங் கேட்கறதுக்குன்னா ரொம்ப பேர் வருவாங்க. ஆக அப்படிப்பட்ட திராவிட இயக்கங்களுடைய வரலாற்றில் இவங்கெல்லாம் ஒரு கரும்புள்ளிகள், டம்மி பீஸ்கள். இவங்களை வைத்துக் கொண்டு எப்படி கட்சி நடத்துவது? ஏதோ மந்திரி பதவி இருக்குன்னா ஏதோ ரெண்டு வருஷம் ஓட்டிட்டு இல்லை, கல்லறை போகின்றவரை சில்லறை எண்ணிக்கிட்டே இருக்காங்க. கருவில் இருந்து கல்லறை போகின்ற வரை ஒரு மனிதனுக்கு பணம் தேவைதான். ஆனா பணமே வாழ்க்கை என்று வாழ்ந்தான் அவன் வாழவே முடியாது எப்பொழுதுமே. ஆனா இவங்களோட குணமே அப்படி மாறி போச்சு. ஏன்னா கேள்வி கேட்க ஆள் இல்லையே. எம்ஜிஆர் தான் சொல்லுவாரு, ஆயிரத்தில் ஒருவர் ஏன் என்ற கேள்வி கேட்காமல் இங்கு இல்லைன்னார். அதுல ஏன்னு கேட்கணும். யார் கேட்கறது? நாம கேட்கணும். கட்சியில எல்லாரும் கேட்க முடியாது. ஆகவே நான் கேட்டேன், நீங்க இந்த மாதிரி பண்றது தப்புயா அப்படின்னு சொன்னா, சீட்டுக்கு சில பேர் பத்திரிகையில் சீட்டுக்கு சீட்டு என்ன பெரிய எம்பி சீட்டு எவ்வளவு பெரிய சீட்டுன்னு அவருக்கு தெரியும். நம்ம ஞான திரவியம் நின்று போக போறாரு. அந்த பதவித்துடைய மதிப்பு நான் சொல்றேன். கட்சிக்கு நம்முடைய அங்கீகாரம், அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வரணும், மக்களுடைய குரலை வந்து டெல்லியில பேசணும், அதான் அது வரல காரியம். சரி, மதுரையில சீட்டு கொடுத்தீங்களே ஒரு யாதவருக்கு, எப்பவாவது எம்ஜிஆரும் அம்மாவும் ஒரு சீட்டு கொடுக்காம இருந்திருக்காங்களா? இப்போ சொன்னாங்க, நம்ம நான் கூட முந்தா நாள் கோவிந்த மேகனுக்கு அவருக்கு டி கே சிதம்பரத்துக்கு பழனி மாணிக்கத்துக்கு பேசிட்டு, நம்முடைய பேராவூரணி, பட்டுக்கோட்டை, திருவோணமெல்லாம் பேசிட்டு, அவர் நம்முடைய நீலமேகத்துக்கு பெரிய கூட்டம், எல்லா கூட்டமும் பேசிட்டு அவர் பேசின கடைசியா அவர் டி கே கோவிந்தன் நம்மோடு இருந்தவர், அவர் திமுகவில் இருந்தவர், அப்புறம் நம்ம கூட வந்துட்டார். நான் கட்சி நடத்தும் போது அவர் மகன் திமுகவில் இருந்தார், இளைஞரணியுடைய செயலாளர் இருந்தார், இப்ப நகர செயலாளர் இருக்கார். அவருக்கு தளபதி ஸ்டாலின் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். ஆக கட்சிக்கு உழைத்தவனுக்கு வாய்ப்பு கொடுக்க வேணாமா? அவர் இன்னைக்கு தேர்தலில் நிற்கிறார். ஆகவே வெற்றி அடைவது தோல்வி அடைவது மக்கள் கையில். ஆனா பொறுப்பு கொடுப்பது எப்படி கொடுப்பது? உழைத்தவனுக்கு பொறுப்பு கொடுக்கின்ற கட்சியாக திமுக இருக்கிறது. தான் பிழைக்க வந்த கூட்டம் என்ன செய்கிறது? அண்ணா திமுகவை வைத்துக் கொண்டு பிழைத்துக் கொண்டிருக்கிறது. ரெட்டலை சின்னத்தையும் கொடியை வைத்துக் கொண்டு ஓட்டு விழுந்துருமா? அப்படி விழுகாது. எம்ஜிஆர் சொன்னா அந்த ரெட்டலைக்கு ஓட்டு மதிப்பு உண்டு, அம்மா சொன்னா அந்த ரெட்டலைக்கு மதிப்பு உண்டு, பன்னீர்செல்வமா எடப்பாடி சொன்னா அந்த ரெட்டலைக்கு மதிப்பு உண்டா? தன் குடும்பத்துக்காக வாழ்கிறான். எட்டு சீட்ல நீங்க கொங்கு கொங்கு மண்டலத்தை எடுங்க. நான் தமிழ்நாட்டை வந்து பிரிச்சு பார்க்கல, இருந்தாலும் முப்பத்தாறு தொகுதி தான் அந்த பகுதியில் இருக்கு. அதில் ஆறு தொகுதி வன்னியர் தொகுதி, முப்பது தொகுதி தான் அவங்க தொகுதி இருக்கு. அதில் பல்வேறு சமுதாய மக்கள் வருகிறார். எல்லோரும் வந்து கவுண்டர். அதில் ஏழு தொகுதி அவர் வச்சுக்கிட்டார். இங்கே வந்து தென் மாவட்டம், தென் மாவட்டம்னா என்ன இழிச்ச வாங்கி இங்கே இருக்கலாம். கட்சி தோக்குதியா ஜெயிக்குதியா? ஒன்பது சீட்டை கொடுத்து மய தான் மயன் ராஜன் செல்லப்பா சேர தூக்கி அடிச்சு முதலமைச்சர் அடிக்க போறேன், துணை முதலமைச்சர் அடிக்க போறானா? நான் எனக்கு தெரியாது, தலைமை கழகத்தில் சொன்னாங்க. அடிச்சு அவன் மேயராக தான் இருக்கணுமா, எம்எல்ஏ தான் இருக்கணுமா, மாவட்ட செயலாளர் தான் இருக்கணுமா, அவன் மயன் எம்பிக்கு நிற்கணுமா? இது என்ன நியாயம்? ஒரு கட்சியில் ஒரு தலைவர் இருக்காங்க, இருக்கார், ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கார், எம்எல்ஏ இருக்கார், போதாதா? மேயராக இருந்திருக்காரு. ஏன் இன்னொருத்தருக்கு மதுரையில் கொடுத்தான்னு அவர் ஒரு சீட்டை வாங்கிக்கிறார், இவர் ஒரு சீட் முடிஞ்சு வச்சான் கட்சி. அப்போ முடிஞ்சு வச்சுல இருபத்தி மூணாம் தேதியோட முடிஞ்சு போயிடும் கட்சி.
அப்புறம் ஒரு ராஜேந்திர பாலாஜி யாரு யார் சொன்னா ஒரே ஒரு ஓட்டில் போயிருங்க. அந்த ஆளு பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும், நான் ரொம்ப சொல்ல விரும்பல. இப்போ மந்திரியாக வந்தோன்னா ஆளாளுக்கு பேசுகிறான். அம்மா பார்த்து சில பேர் உட்கார வச்சா உட்கார வந்து மந்திரியாக இருக்கணும்ல. ரெண்டு வருஷமா மந்திரியாக இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுறாங்க. யாருக்கும் எதுக்கும் செய்யறதா, எந்த தொண்டனுக்கும் செய்யறது கிடையாது, கட்சிக்காரனுக்கும் செய்யறது கிடையாது, நிர்வாகிகளுக்கும் செய்யறது கிடையாது. ரெண்டு கைத்தடியில் வச்சுக்கிட்டு கேட்டால் முதலமைச்சர் சொல்கிறாரு, என்ன நான் கேட்டேன், என்ன சிஎம் எடப்பாடி நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஜூனியர் தானே, ஒரு கட்சி வீணாக போயிருவாங்க, இந்த மாதிரி நடத்துகிறாங்களே இவங்க பூரா அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் கட்சி இருக்கணுமே தவிர ஓடி போயிட்டாலும் போனா போகிறேன் அப்படின்னு சொன்னா, நான் போனால் ஒரு ஓட்டு தான் போகுமா, ஒரு ஓட்டு போகுமா, பூரா ஓட்டும் போகுமான்னு இருபத்தி மூணாம் தேதி எண்ணும் போது தெரியும் எத்தனை ஓட்டு போகுது. அவர் யார் தெரியுமில்ல, நான் சொல்லக்கூடாது பாவம், இருந்தாலும் சொல்லி ஆகணும். ஏன்னா சொல்லிட்டான்ல அந்த பையன், பாவம் ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்த மந்திரியாக இருக்க, நமக்கு வந்து கவலை இல்லை, இருந்துட்டு போட்டோம். நான் அமைச்சராக இருக்கிற போது பொதுப்பணித்துறையில் ஒரு டெண்டர், ஹைவேஸில் டெண்டர் வாங்குறதுக்காண்டி வந்து ஒரு மனு கொடுத்தேன். நான் சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து நான் பார்த்தேன், ரொம்ப கஷ்டத்தில்.